அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆறு நோன்புகள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் நோன்பு நோற்று அதைத் தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்புகள் நோற்றவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரைப் போன்றவர் ஆவார். தொடர்ச்சியாக 6 நாட்களில் நோற்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஷவ்வால் மாதத்தில் ஏதேனும் 6 நாட்களில் நோன்பு நோற்கலாம். வெள்ளிக்கிழமை நோன்பு நோற்றால் வியாழனுடனோ அல்லது சனிக்கிழமையுடனோ இணைத்தே நோற்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து நோன்பு நோற்கக் கூடாது. எனவே 6 நோன்புகள் தொடர்ச்சியாக பிடிக்க வேண்டுமென்று எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஷவ்வால் மாதத்தில் ஏதேனும் 6 நாட்களில் நோன்பு வைக்கலாம். 30 நோன்பும் 6 நோன்பும் சேர்த்து 36 நோன்புகள் ஆகின்றது. நன்மைகள் ஒன்றுக்கு 10 என்ற கணக்குப்படி தினமும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ரமலானில் நோன்பு நோற்று அதைத் தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்புகளையும் நோற்கின்றாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றவர் ஆவார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்புகளையும் நோற்று நாம் அல்லாஹ்விடத்திலேயே பாவ மன்னிப்பை பெறுவோம், நன்மைகளை தேடிக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.